ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 78வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே எப்ப நாம ராமானுஜருடைய கொள்கையை உணர்ந்து அவருடைய அருளை பெற்று ராமானுஜதாசராக ஆகிவிட்டோமோ, இனி வேறு யாரும் வந்து நம்மை குழப்ப முடியாது. வேற எந்த தவறான கொள்கைகளை சொன்னாலும் நம்ம மனசு அதுக்கு மயங்காது, இடம் கொடுக்காது. ராமானுஜர் கொள்கையிலே நிலைத்திருக்கும் என்பதை திட்டவட்டமாக தெரிவிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். முன் பாசுரத்திலேயே சொன்னேன் அல்லவா, ஒரு சிலர் திருவரங்கத்தமுதனார்ட்ட கேட்டாலாம், இது என்ன ஒரு சீசனா? ஒத்தொத்தர் ஒரு ஒரு சீசன்ல ஒன்னொன்னுல ஈடுபாடு வரும். புரியறதுக்காக ஒரு லௌகிக உதாரணம் சொல்றேன். இந்த IPL season வரும்போது அவரவர் எல்லாரும் கையில மட்டை பந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு விளையாடுறேன்ட்டு போவா. அந்த IPL season முடிஞ்சதும் இவாளுக்கும் கிரிக்கெட் முடிஞ்சிடும், வேற ஏதோ ஒண்ணு வரும், அதை நோக்கி இவர்களின் கவனம் போகும். அது போல நீங்க கொஞ்ச காலம் ராமானுஜதாசர், இந்த சீசன் முடிஞ்சதும் வேற ஒன்றுக்கு செல்வீர்களா என்று கேட்டார்கள். அதுக்கு தான் திருவரங்கத்தமுதனார் பதில் சொல்றார். ராமானுசர் அடியேனை தன்பால் ஈர்த்ததுங்கிறது ஏதோ லௌகிக விஷயத்தின் பால் ஈர்ப்பது போல் அன்று. ராமானுஜர் எப்படியெல்லாம் திருத்தி அடியேனை அவருக்கு தொண்டராக ஆக்கியிருக்கார் தெரியுமா? இவ்வளவு தெளிவு அவர் கொடுத்ததுக்கு அப்புறம் அவரை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போவேனா, வேறு எந்த கொள்கை சொன்னாலும் அதற்கு மயங்குவேனா? இதை தெரிவிக்கிறார். பாசுரத்தை முதல்ல பார்த்துடுவோமா? கருத்தில் புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கிய பின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது இராமானுசா மற்றோர் பொய்ப்பொருளே. கருத்தில் புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கிய பின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது இராமானுசா மற்றோர் பொய்ப்பொருளே. இப்போ திருவரங்கத்தமுதனார் ராமானுசரையே பார்த்து இந்த பதிலை விஞ்ஞாபனம் பண்ணுகிறார். எம்பெருமானாரை வாழலாம் என்ன சொல்றா பாருங்கோ, மாறிடுவேனா, வேற எதுக்காவது மயங்கிடுவேனா என்றெல்லாம் கேட்கிறார்கள். மாற மாட்டேன். ஏன்னா ராமானுஜர் நமக்கு செய்த உதவிகள் என்னென்னா ஒன்றொன்றாக பட்டியலிடுகிறார். ஒன்று, கருத்தில் புகுந்து. ரெண்டு, உள்ளில் கள்ளம் கழற்றி. மூன்று, கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து. நான்கு, நீ இந்த மண்ணகத்தே திருத்தி. ஐந்து, திருமகள் கேள்வனுக்கு ஆக்கிய பின். 5 பேருதவிகள் ராமானுஜர் பண்ணியிருக்காராம். முதல் உதவி என்னன்னா, நம்ம உள்ளத்துக்குள்ளேயே வந்து நுழைந்து விட்டாரா ராமானுசர். அதான் கருத்தில் புகுந்து. கருத்துனா உள்ளம்னு அர்த்தம், இந்த இடத்துல மனசுன்னு அர்த்தம்.
கருத்தில் புகுந்துன்னா அடியனுடைய உள்ளத்துக்குள்ளேயே நுழைந்து விட்டார் ராமானுசர். ராமானுஜர் சிந்திச்சு சிந்திச்சு பார்த்தாராம், இவனை எப்படி திருத்தலாம் எப்படி திருந்தலாம்னு. அவர் எவ்வளவுதான் பக்கத்துல இருந்து உபதேசம் பண்ணாலும் கூட சில சமயம் அதை காதுல வாங்குவோம், நம்ம வாங்காமலும் போயிடுவோம். அதனால ராமானுஜர் பார்த்தாராம், வெளியில இருந்துன்னு சொன்னா இவன் கேட்க மாட்டான், எப்படி பெருமாளை உள்ள கோவிலில் வந்து எழுந்துருள்கிறாருங்கிறோமோ ஆச்சாரியனாகிய ராமானுசரும் கருத்தில் புகுந்து அடியனுடைய உள்ளத்தில் வந்து கோயில் கொண்டார். எத்தனை தோஷங்கள் இந்த மனசுல இருக்கு, பொருட்படுத்தல. நமக்கு ஒரு இடத்துல அழுக்கா இருக்கு, புழுதியா இருக்கு, தூசியா இருக்கு, பிடிக்கலன்னா தங்க மாட்டேம்போம். ஆனா ராமானுசர் பரம கருணையோடு எத்தனையோ தீய எண்ணங்கள், பாபங்கள், அதன் வாசனைகள், இத்தனை அழுக்கு உள்ள இந்த மனசுல கூட பரம கருணையோடு கருத்தில் புகுந்து முதல் உதவி என் உள்ளத்துக்குள்ளே நுழைந்தார் ராமானுசர். அப்பதான் இவனை திருத்த முடியும்னு. ரெண்டாவது என்ன பண்ணாரா, உள்ளில் கள்ளம் கழற்றி, என் மனசுல இருந்த திருட்டுத்தனம், தோஷங்கள், அழுக்கு எல்லாத்தையும் அவரே போக்கிட்டார். ஏன்னா இப்படியும் வச்சுக்கலாம் இல்லையா, நாம ஒரு வீட்டுல குடி போறோம், வீடு அழுக்கா இருக்கு, ஒட்டடையா இருக்குன்னா என்ன பண்ணுவோம், தூசி தட்டி ஒட்டடையெல்லாம் கிளியர் பண்ணிடுவோம் இல்லையா? அது போல ராமானுஜர் குடி வந்தார். உள்ளே குடி வந்தவாறே மனசுக்குள்ள என்னென்னலாம் தோஷங்கள் இருக்கோ அது அத்தனையும் ராமானுஜரே போக்கி கொடுத்தார். குறிப்பாக உள்ளில், உள்னா உள்ளம், மனசு, உள்ளில் மனத்துக்குள் இருக்கக்கூடிய கள்ளம் கழற்றி, கள்ளம்னா திருட்டுத்தனம், கழற்றினா போக்கின்னு அர்த்தம். ஒட்டடைய விரட்டி அடிக்கிற மாதிரி கள்ளம் என்னுடைய திருட்டுத்தனத்தை ராமானுஜர் போக்கிட்டார். அதுதான் அவர் செய்த ரெண்டாவது அனுகிரகம். அப்ப முதல் அனுகிரகம் உள்ள நுழைந்தார், ரெண்டாவது அனுகிரகம் உள்ளில் கள்ளம் கழற்றி, உள்ளத்திலே உள்ள கள்ளத்தனம் திருட்டுத்தனத்தை போக்கினார். அதெல்லாம் இருக்கட்டும், மனசுல உள்ள திருட்டுத்தனம்னா என்னன்னா, பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானம் பண்றார், நான் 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 சொல்றோம் பாருங்க, அதுதான் திருட்டுத்தனமா. அடியேன் அடியேன்னு சொல்ல ஆரம்பிச்சா திருட்டுத்தனம் போயிடுத்துன்னு அர்த்தமா. புரியலையன்னா இது ஒரு மகாபாரத ஸ்லோகம், சோரேன ஆத்மாபகாரிணான்னு வரும். அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய திருட்டு என்னன்னா, பெருமாளுக்கு சொந்தமான இந்த ஜீவாத்மாவை சுதந்திரமானவன், நான் எனக்கே உரியவன்னு சொல்லிண்டா அதுதான் பெரிய திருட்டான். இன்னொருத்தருடைய சொத்தை என்னதுன்னு சொன்னாதானே திருட்டுன்னு சொல்லுவோம். இப்ப யாரோ ஒருத்தருடைய பொருள் இதை வச்சுட்டு இல்லை இது என் பொருள் என் பொருள்னு சொன்னா அதை திருட்டுத்தனம்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல இந்த ஜீவாத்மாங்கிறது பெருமாளுக்கு உரிய சொத்து. அப்போ அடியேங்கிற ஜீவாத்மா என்ன சொல்லிக்கணும்? அடியேன் தாசன் அடியேன் தாசன் அப்படித்தான் சொல்லிக்கணும். அப்படி சொல்லாமல் நான் நான் கர்வத்தோடு சொல்றேன்னா என்ன அர்த்தம்? பெருமாளுக்கு சொந்தமான ஆத்மாவை நான் எனக்கே உரியவன், நான் சுதந்திரமானவன்னு சொல்லிக்கிறேன்னு அர்த்தம். அதுதான் திருட்டுத்தனம். அப்ப ராமானுசர் உள்ள வந்ததும் பண்ண முதல் காரியம் என்னன்னா, உள்ளில் கள்ளம் கழற்றி, கள்ளத்தனம் திருட்டுத்தனத்தோட நான் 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 சொல்லிட்டு இருந்தேன். ராமானுஜர் தான் புரிய வச்சார், நான் நான்கிறிய அந்த நானே உனக்கு சொந்தம் இல்லப்பா, நான்கிற ஜீவாத்மாவே பெருமாளுக்கு சொந்தம்ங்கிறத புரிய வச்சதுனால என் திருட்டுத்தனம் மாறிடுத்து அடியந்தாசன் அடியந்தாசன்னு சொல்ல ஆரம்பிச்சேன். உள்ளில் கள்ளம் கழற்றி.
மூணாவது என்ன பண்ணாராம், கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து. இன்னமும் உள்ளத்துல பார்த்தா நிறைய தீய எண்ணங்கள் இருக்கு, பாபங்களின் வாசனைகள், மனப்பதிவு இருக்கு, இதெல்லாம் வேற போக்கணும். அதை ராமானுஜர் எப்படி பண்ணாராம், கருதறிய நினைத்து பார்க்க முடியாத வருத்தத்தினால். இந்த இடத்துல வருத்தம்னா முயற்சின்னு அர்த்தம். கருதறிய வருத்தத்தினால்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அத்தனை முயற்சிகள் ராமானுஜர் எடுத்தாராம். நம் பாபத்தை போக்கிக்க நாம முயற்சி எடுத்தோமோ இல்லையோ, அடியனின் பாபத்தை போக்க ராமானுஜர் கருதறிய வருத்தத்தினால் நினைத்து பார்க்க முடியாத முயற்சிகள் பல எடுத்து மிக வஞ்சித்து. வஞ்சித்துனா ஏமாற்றின்னு அர்த்தம். மிக வஞ்சித்துனா என்னை நன்றாகவே ஏமாற்றி விட்டார்னார். என்னது ஏமாத்திட்டாரான்னா, இதை உடனே வேறு உலகியல்ல காணக்கூடிய ஏமாற்றுதல்னு புரிஞ்சுக்க கூடாது. இது எப்படின்னா, ராமானுஜர் உள்ளத்துல உட்கார்ந்து உள்ளத்திலிருந்தே பேசுறாராம், நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணுங்கிறாராம். அவர் உள்ளேந்து நம்மோடு பேசி இதை செய்யி செய்யாதேன்னு சொன்னாலும் கூட நாம என்ன பண்றோம், எங்க இவர் நம்மளை எப்படியாவது பக்தரா மாத்தணும்னு ட்ரை பண்றாரோ, நாம ஏதோ உலகத்துல டிஃபன் சாப்பிட்டு டீ குடிச்சு டிவி பார்த்தா அவர்தான் வாழ்க்கைன்னு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் உண்டதே போகம்னு வாழறோம். இவர் பேச்ச கேட்டா இவர் நம்மளை மாத்தி விட்டுருவார், இவர் பேச்சையே கேட்கக்கூடாதுன்னு உறுதியோட இருக்கோம். ஆனா ராமானுஜர் என்ன பண்ணிட்டாராம், சரிப்பா உன் மனம் போனபடி வாழு அப்படின்னு சொல்றாப்புல சொல்லிட்டு உன் வழியிலேயே நானும் வரேன்னு வராப்புல வந்துட்டு ஏமாத்தி அழிச்சுன்னு போற மாதிரி நானும் ஏதோ உலகியல் வழியில தான் நான் போயிட்டு இருக்கேன்னு நினைச்சவனை ஏமாத்தி பெருமாள்கிட்ட கொண்டு வந்துட்டார். ஏன்னா நாம எவ்வளவு கெட்டிக்காரானா ஏமாத்தி பெருமாள் பக்கம் ஒருத்தர் கொண்டு வந்தாலே ஒழிய நாம பகவான்கிட்ட வரவே மாட்டோம். ஏமாத்தி உலகியல் விஷயத்திலேருந்து திருப்பினாலே ஒழிய இதுல இருந்து நாம திரும்பவே மாட்டோம். அதனால ராமானுஜர் பார்த்தார், இவனை திருப்பறதுக்கு ஒரே வழி என்னன்னா, சரிப்பா நீ வாழறபடி வாழ்ந்துக்கோயே, ஓஹோ கண்டதே காட்சி கொண்டதே கோலம் உண்டதே போகம், சரி அப்படியே இருந்துக்கோயே அப்படின்னு சொல்றாப்புல சொல்லி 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 மெல்ல மெல்ல அப்படியே பகவானுடைய பெருமைகளை உள்ளத்திலே மெதுவாக விதைத்து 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 கொஞ்சம் கொஞ்சமா என்னை திருப்பி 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 இந்த உலகியல் விஷயங்கள் பக்கம் போகாமல் பாப்பங்களையும் போக்கி பெருமாள் பக்கம் கொண்டு வந்தார்னா கருதறிய வருத்தத்தினால், அப்ப நினைச்சு பார்க்க முடியாத முயற்சிகள் எடுத்து மிக வஞ்சித்து என்ன நன்னாவே ஏமாத்திட்டார் ராமானுஜர். சில பேர் ராமானுஜர்ட்டியே போய் உலகியல் செல்வம் வேண்டும் அது வேணும்னு வேண்டுவாளாம். சரி பரவாயில்ல வா வா அதை தரேன் தரேன்னு சொல்லி அதையும் கொடுக்கறாப்புல கொடுத்துட்டு அப்படியே ஞானம் பக்திங்கிற பெரிய செல்வத்தை கொடுத்தி நன்னா ஏமாத்தி அவளை பெருமாள்கிட்ட கொண்டு வந்துருவார் ராமானுஜர். மீண்டும் சொல்கிறேன், உடனே இதை மட்டும் யாராவது கட் பண்ணி ராமானுஜர் ஏமாற்றினார்னு வெங்கடேஷ் சொன்னான்னு சொல்லாதீங்க. இந்த பாட்டு ரொம்ப அற்புதமான பாட்டு. மிக வஞ்சித்து, நம்ம நேர் வழியில வரமாட்டேங்கிறோம். ராமானுஜர் என்ன பண்ணாராம், நமக்கே தெரியாமல் நம் உள்ளத்தில் பக்தியை விதைத்து எம்பெருமான்கிட்ட கொண்டு வந்துட்டார்னு அர்த்தம். அதை கவிநயத்துக்காக அப்படி ரசிச்சு பாடியிருக்கார் திருவரங்கத்தமுதனார். அவ்வளவுதான், நோ அஃபென்ஸ் இன்டெண்டடுங்க. அதனால இப்படி ஏமாத்தி பெருமாள்கிட்ட கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் திருத்தி, நீ இந்த மண்ணகத்தே திருத்தி, அடியேனை திருத்தி விட்டார். திருத்துதல்னா என்னன்னா, இதுவரை தப்பான பாதையிலேயே போயிட்டு இருந்தேன் இல்லையா, இப்ப இவர் பக்தி ஞானம் எல்லாத்தையும் கொடுக்கவும் இப்ப அதெல்லாம் வளர பெற்று பகவானுக்கு அடியவனாக ஆகிவிட்டேன். அப்போ நீ ராமானுசரே, நீங்கள் இந்த மண்ணகத்தே, இந்த பூமியில் வாழும் காலத்திலேயே திருத்தி அடியேனை திருத்தி விட்டீர்கள். ஏன்னா பொதுவா நல்ல ஞானம்ங்கிறது இந்த உலகத்தையெல்லாம் விட்டு வைகுண்டம் போனாதான் 100% விரிவடைந்த ஞானம் வரும்னு சொல்லுவா. ஆனா ராமானுஜருடைய அனுகிரகத்தை பெற்றால் நீ இந்த மண்ணகத்தை திருத்தி இந்த மண்ணுலகில் வாழும் காலத்திலேயே நன்றாக திருத்தி இனி தப்பான வழியில போகவே மாட்டாங்கிற அளவுக்கு நம்மளை கொண்டு வருவாராம். இந்த பாட்டுல மண்ணகத்தேங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். இப்போ வைகுண்டத்துல உள்ள நித்தியசூரிகள் என்னைக்காவது தப்பு பண்ணுவாளானா பண்ணவே மாட்டா. அவ பெருமாளை தவிர இன்னொன்னு நினைப்பாளானா நினைக்கவே மாட்டா. ராமானுஜர் என்ன பண்ணிடுறாராம், நீ இந்த மண்ணகத்தே திருத்தி மண்ணுலகில் வாழும் காலத்திலேயே அப்படிப்பட்ட குணங்களை தம் சிஷ்யர்களுக்கு கொடுக்கிறாராம். அதனாலதான் பாருங்க, ராமானுஜருடைய சிஷ்யர் ஒரு கூரத்தாழ்வான பாக்குறோம். நித்திய சூரிகளுக்கு கூட கூரத்தாழ்வானை போல அந்த குணங்கள் கிடையாது. அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பண்போ ஒழுக்கமோ அவருக்கு இருக்கக்கூடிய ஆத்ம குணங்களோ வைகுண்டத்துல உள்ளவாளுக்கு கூட இல்லை. கொண்டாடுகிறோம் அல்லவா? காரணம் ராமானுஜருடைய அனுகிரகம். என் எம்பார பார்க்கிறோம், முதலியாண்டான பார்க்கிறோம், பிள்ளை உறங்காவில்லிதாசரை பார்க்கிறோம். இவாளுக்கெல்லாம் இருக்கும் குணங்களை பார்த்தா நித்திய சூரிகள் பூமிக்கு வந்துட்டாளான்னு தோன்றுகிறது. என்ன காரணம்னா ராமானுஜருடைய அனுகிரகம் மட்டும் ஒருத்தருக்கு கிடைச்சிடுத்துனா விண்ணுலகத்தில் உள்ளாரை போல மண்ணுலகத்திலேயே திருத்தி விடுவாராம். நீ இந்த மண்ணகத்தே திருத்தி. இது நாலாவது. ஆச்சா, அப்ப கருத்தில் புகுந்துன்னு மனசுக்குள்ள குடி வந்தார். உள்ளில் கள்ளம் கழற்றின்னு ஒட்டடை அடிக்கிற மாதிரி மனசுல உள்ள அழுக்க போக்கினார். கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்துன்னு அப்படியே பல முயற்சிகள் எடுத்து ஏமாத்துற மாதிரி ஏமாத்தியே நம்மள பக்தர்களாக மாத்திட்டார். நீ இந்த மண்ணகத்தே திருத்தி மண்ணுலகில் வாழும் காலத்திலேயே நாம் திருந்தி நேர்வழியில் போகும்படியாகவும் வந்துட்டார். அஞ்சாவதா என்ன பண்ணாராம், திருமகள் கேள்வனுக்கு ஆக்கிய பின். நாம யாருக்கு அடிமைனா வெறும் பெருமாளுக்கு இல்ல, திருமகளாகிய லக்ஷ்மி இருக்காளே, திருமகள் கேள்வனுக்கு, கேள்வன்னா கணவன் அர்த்தம். திருமகள் கேள்வனுக்கு லக்ஷ்மியின் கணவனான எம்பெருமான் இருக்கானே அந்த பெருமாளுக்கே அடிமை என்று திருமகள் கேள்வனுக்கு, பெருமாளுக்கே உரியவன். அதனால நான் நான் சொல்லாத, அடியேன்னு அந்த பிராட்டியோடு கூடிய பெருமாள்கிட்ட போய் என்று ஆக்கிய பின் அடிமையாக ஆக்கிவிட்டார் ராமானுசர். இது அவர் செய்த ஐந்தாவது அனுகிரகம். நீ திருமகள் கேள்வனுக்கு தொண்டன் போப்பா, பிராட்டியோடு கூடியிருக்கும் பெருமாளுக்கு ஆனந்தமாக கைங்கரியம் பண்ணு. இந்த பூமியில் வாழும் காலத்திலும் பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கு திவ்ய தேசங்களிலும் நம்முடைய இல்லத்தில் உள்ள பெருமாள் தாயாருக்கும் கைங்கரியம் பண்ண போறோம். இந்த பிறவி பூர்த்தியானவாறே வைகுண்டம் போய் அதே திவ்ய தம்பதியருக்கு கைங்கரியம் பண்ண போறோம். இதில் குறைவே இல்லை. திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கிய பின், இப்படி பிராட்டியின் கேள்வனுக்கே அடிமையாக ஆக்கி கொடுத்து விட்டார் ராமானுசர். இப்ப திருவரங்கத்தமுதனார் சொல்றார், இந்த 5 அனுகிரகமும் நீங்கள் பண்ணிய பின் இதுக்கப்புறம் என் நெஞ்சில் பொருத்தப்படாது இராமானுசா மற்றோர் பொய்ப்பொருளே. இனி பொய்யான தப்பான கொள்கைகளை சொல்லி யாரும் என் மனத்தை கலைக்க முடியாது. வலிய வந்து திணித்தாலும் கூட என் மனத்துக்குள் அந்த கொள்கைகள் நெருங்காதுங்கிறார். அதான் என் நெஞ்சில், இப்படிப்பட்ட என்னுடைய நெஞ்சில், ராமானுஜர் குடியிருக்கக்கூடிய நெஞ்சில், அழுக்குகள்லாம் நீங்க பெற்ற நெஞ்சில், ராமானுஜரால் திருத்தப்பட்ட நெஞ்சில், ராமானுஜரால் பக்தியும் ஞானமும் விதைக்கப்பட்ட நெஞ்சில், ராமானுஜர் அருளாலே திருமகள் கேள்வன் குடியிருக்கக்கூடிய இந்த நெஞ்சில் பொருத்தப்படாது. பொருத்தப்படாதுன்னா என்னன்னா, நிறைய பேர் இருக்கா, அவ கொள்கையை வலிந்து வலிந்து நம் மீது வந்து திணிப்பார்கள். அப்படியே பார், இப்படி எல்லாம் பிராட்டியோடு கூடிய பெருமாள்லாம் வழிபடாத, இதெல்லாம் ஏதோ எமோஷ்னலா ராமானுஜர் சொன்னது, இன்டலெக்சுவலா யோசிச்சுப்பார், ஆத்மானா என்னன்னு சிந்தித்துப்பார். இது போல நாம பாட்டுக்கு நம்ம வழியில போனாலும் சில பேர் வந்து திணித்து பார்ப்பார்கள். நீ வலிய பொருத்தினாலும் பொருத்தப்படாது, உள்ள நுழையாதுங்கிறார். அதாவது இந்த போல்ட்டு நட்டு தான் இதுக்கு உதாரணம் சொல்வதுண்டு. இந்த போல்ட்ல நட்டு அதை வந்து நாம நுழைக்கிறோம் என்றால் அது பொருந்து இருந்தால்தான் நுழைக்க முடியுமே ஒழிய பொருத்தமா இல்லைன்னா நுழையாது இல்லையா? அது போலதான் பொருத்தப்படாது. என் நெஞ்ச ராமானுஜர் சரியான அளவுல வச்சுட்டார். அதனால நீ எந்த தப்பான கொள்கைகள் நட்டு போல்ட்டு எதை வந்து போட்டாலும் பொருத்தப்படாது, அது உள்ளே நுழையவே நுழையாது. ராமானுசா, ராமானுஜரை உங்கள் அனுகிரகத்தாலே மற்றோர் பொய்ப்பொருளே, மற்ற வேறு எந்த ஒரு பொய்ப்பொருளே. பொய்ப்பொருள்னா தவறான அர்த்தங்கள்னு அர்த்தம். வேதத்துக்கு எத்தனை பேர் எத்தனை தவறான அர்த்தம் சொன்னாலும் ராமானுஜர் காட்டிய ஒரே ஒரு விஷயம், திருமகள் கேள்வன். அது ஒன்லயே அடிச்சிடலாம் எல்லாரையும். இப்போ ஒரு சிலர் என்ன சொல்லுவா, பார் பரபிரம்மம் அப்படின்னா பிரம்மம் மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே கிடையாது, உலகத்துல எல்லாம் பொய்யும்பா. ராமானுஜர் தெளிவா சொல்லி கொடுத்துட்டார், திருமகள் கேள்வன் தார். அப்ப பெருமாள்ங்கும் போதே பிராட்டியோடு கூடிய பெருமாள், பக்கத்துல தாயார் இருக்கா இல்லையா? அப்போ ஒண்ணுமே இல்லாத பிரம்மம், நிர்குண பிரம்மம். அதாவது நிர்குணம்னா தீய குணங்கள் இல்லைன்னு அர்த்தம் பண்றது வேற, எந்த குணமுமே இல்லை அப்படின்னு சொன்னா அப்ப பிராட்டியின் கேள்வன்கிற பண்பு எப்படி வரும்? ஆகையினால பிராட்டியின் கேள்வன்னு ராமானுஜர் காட்டி கொடுப்பதிலிருந்தே எம்பெருமானுக்கு குணங்கள் உண்டு. பிராட்டியின் கேள்வன் என்று சொல்லும் போதே அவனுக்குன்னு வடிவம் உண்டு. இதெல்லாம் தெரிஞ்சுடுறது இல்லையா? இன்னும் ஒரு சிலர் சொல்றா, முக்தி அடைந்தால் ஆத்மா அப்படியே பரமாத்மாவோட ஐக்கியமாயிடும், இவனே கடவுள் ஆயிடுவான். ஆக முடியாது. திருமகள் கேள்வன்னு ராமானுஜர் சொல்லி வச்சுட்டார். பிராட்டிக்கு கேள்வன்னா பெருமாள் ஒருத்தர் தான். அப்ப தெய்வம்னு சொன்னா பரமாத்மான்னு சொன்னா அவர் மட்டும்தான். மோட்சத்திலேயே நான் ஜீவாத்மா ஜீவாத்மா தான். திருமகள் கேள்வன் பரமாத்மா, அவர் மட்டும்தான் பரமாத்மாவாக இருப்பார். தெளிவு வந்துடுறதே. அடுத்து முக்தி என்றால் அப்படியே இருந்த இடத்திலேயே ஜீவன் முக்தி, நான் இங்கே வாழும் காலத்திலேயே நான் முக்தி அடைந்துட்டேன் நிறைய சொல்லிப்பா. ஒரே பதில் ராமானுஜர் காட்டினார், திருமகள் கேள்வன்.
பிராட்டியோடு கூடிய பெருமாளை அடைந்து கைங்கரியம் பண்ணாதான் மோட்சம், அது இல்லைன்னா நீ எங்க இருந்தாலும் அது மோட்சம் கிடையாது. காட்டி கொடுத்தார். அப்போ ஜீவன் முக்திங்கிறது கிடையாது, வைகுண்டம் போனாதான் மோட்சம். அப்ப அந்த திருமகள் கேள்வன்கிற ஒரு விஷயத்திலேயே இறைவனுக்கு குணங்கள் உண்டு, இறைவனுக்கு வடிவம் உண்டு, இறைவனுக்கு இருப்பிடம் உண்டு. அந்த இறைவனுக்கு தொண்டு செய்வதுதான் மோட்சம். அந்த இறைவனை போல் வேறு யாரும் ஆக முடியாது. திருமகளுக்கு கேள்வன்னா பெருமாள் தான், பரமாத்மானாலும் அது அவர் தான். நாம யாரும் அவனாக ஆக முடியாது, அவன் அருளை பெற்று தொண்டுதான் செய்ய முடியும். அத்தனை தெளிவும் அந்த திருமகள் கேள்வன்கிற ஒரு வார்த்தையில வச்சுட்டார். அதனால என் நெஞ்சில் பொருத்தப்படாது ராமானுசா மற்றோர் பொய்ப்பொருளே. அதனால இதுக்கப்புறம் வேற எந்த பொய்யான அர்த்தத்தை யார் சொன்னாலும் அது என் நெஞ்சத்துக்குள்ள நுழையவே நுழையாது, வலிய புகுத்தினாலும் புகாது என்று தெரிவிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். அதனால இது ஏதோ சீசனலோ கொஞ்ச காலம் அப்படியெல்லாம் இல்லை, நிரந்தரமாக இந்த 5 அனுகிரகம் ராமானுஜர் பண்ணிட்டார். உள்ளத்துக்குள்ளே நுழைந்தார், உள்ளத்தில் உள்ள அழுக்கை போக்கினார். தன்னுடைய பெரும் முயற்சிகளாலே அடியேனுக்கு கூட தெரியாதபடி வஞ்சித்து அடியேனை திருத்தி விட்டார். அதற்கு மேலே வைகுண்டத்தில் உள்ளவருக்கு எத்தகைய ஞானம் இருக்குமோ அதை மண்ணுலகத்திலேயே அடியனுக்கு தந்து அடியேனை திருத்தி நல்வழிப்படுத்தினார். திருமகள் கேள்வனுக்கே அடிமை என்ற உணர்வையும் தந்துவிட்டார். ராமானுஜரே, இத்தனை அனுகிரகம் நீங்க பண்ணதுக்கு அப்புறம் இனி வலிய புகுத்தினாலும் வேற எந்த ஒரு கொள்கையும் அடியனுடைய மனத்தில் புகுரவே புகுராது. அதுதான் கருத்தில் புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கிய பின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது இராமானுசா மற்றோர் பொய்ப்பொருளே என்பது பாசுரம். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Entering into my heart, removing my hypocrisy with unimaginable efforts, you secretly transformed me. Now that you have made me the devotee of the consort of Sri, O Ramanuja, nobody can inject false ideas into me hereafter என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், நம்மை காப்பாற்ற வேண்டும் என்றால் அதற்கு ராமானுஜரை தவிர வேறு தெய்வமே கிடையாதுங்கிறத தெளிவாக சொல்ல போகிறார் திருவரங்கத்தமுதனார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
கருத்தில் புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து. கருத்தில் புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்காக்கிய பின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது எம்மிராமானுசா மற்றோர் பொய் பொருளே. எம்மிராமானுசா மற்றோர் பொய் பொருளே.